சிக்ஸ் வந்து எங்களுக்கு இது என்ன ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. டே ஓல்டு இன்னைக்கு. சரி சரி. ஆ, பண்ணலாம் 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 பண்ணலாம். நாங்களும் அதுக்கு தான் பண்ணோம். அதில் ஆர்டரை பிடிச்சி தான் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். கோழி வந்து ஃபுல்லாக நம்ம
அண்ணே, இந்த கோழி குஞ்சு உள்ள எல்லாம் கடக்நாத்து குஞ்சுகள். இப்போ இது எவ்வளோ நாள் குஞ்சுண்ணே இந்த குஞ்செல்லாம்?
இதில் ஒரு 15 20 15 நாள் ஆச்சுங்கண்ணா.
15 நாள் கோழி குஞ்சுகள்.
ஆமாம் ஆமாங்க.
ஓ சரிங்கண்ணா. இப்போ வந்து ஒரு நாள் கோழி குஞ்சுகளுக்கு எந்த மாதிரி தீவனம் தண்ணியில் என்னென்ன கலந்து வைப்பீங்க, என்னென்ன தீவனம் வைப்பீங்க?
அதாவது பொரிச்ச குஞ்சு வந்தோடனே தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு ஆற வச்சு அந்த தண்ணி தான் கொடுக்குறேங்கண்ணா.
ம்.
அதில் வந்து முத நாள் வந்து கருப்பட்டியை வந்து கலந்து கொடுக்குறேங்க.
முதல் நாள் கருப்பட்டி தண்ணியை வைக்கிறீங்க.
கருப்பட்டி தண்ணி கொடுக்குறேங்க. சக்கரை தண்ணி கொடுக்கூடாது, கருப்பட்டி தண்ணி கொடுக்கணுங்க.
ம். ஓ சரி
அது வந்து நல்லா வந்து ஒரு இம்யூனிட்டி வந்து அதுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகி கொடுக்குங்க அதுக்கு.
சரி சரி சரி.
அப்புறம் வந்து ஒரு நாள் கழிச்சு அடுத்த நாள் வந்து குளுக்கோஸ் கொடுக்கலாங்க.
ஓ, அடுத்த நாள் வந்து குளுக்கோஸ் கொடுக்கலாம்.
குளுக்கோஸ் கொடுக்கலாம். அப்புறம் வந்து வாரத்தில் ஒரு 2-3 டைம் வந்து உங்களுக்கு வந்து பி காம்ப்ளெக்ஸ் கலந்து கொடுக்கலாங்க.
ம். ஓ, வாரத்தில் 3 நாளைக்கு வந்து ஒரு பி காம்ப்ளெக்ஸ் தனியாக கலந்து வைக்கணும்.
ஆமாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பி
ஒரு நாள் ஒரு நாள் பி காம்ப்ளெக்ஸ் கலந்தா எதிர்ப்பு சக்தி உருவாகுமா?
கண்டிப்பாக ஒரு குஞ்சு நல்லா ஹெல்த்தியாக வந்து நல்லா ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க.
ஹெல்த்தியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
இது சிக்ஸில் வந்து இறப்பு எல்லாம் ஒன்றும் அதிகம் வர்றதா எப்படின்னா?
இறப்பு வந்து நம்ம பராமரிச்சுன்னா அந்த அளவுக்கு இறப்பு வராதுங்கண்ணா.
ரொம்ப இழப்புகள் வர்றதே இல்லை நாட்டுக்கோழிக்கும்.
இறப்பு வராது. அதாவது 100 குஞ்சு இருந்ததுன்னா ஒரு 2-3 குஞ்சு தான் போகும்போது மற்றபடி அவ்வளோ காப்பாற்றிக்கலாங்க.
மற்ற குஞ்சுகளோட இது அதிகம் இழப்பு, மற்றபடி ஒன்றும் அதிகம் வர்றது இழப்புகள் வர்றதில்லை. இப்போ இன்குபேட்டரில் வந்து குஞ்சு பொறிக்க எடுக்கிறாங்க இல்லை எடுக்கிறோம்னானே, இப்போ வந்து எத்தனை பர்சன்டேஜ் குஞ்சு பொறிப்பு திறன் இருக்குது?
ஆமாம் ஆமாங்கண்ணா. எங்களுக்கு வந்து 75 to 80க்குள்ளே கிடச்சிட்டு இருக்குதுங்க.
75 to 80% குஞ்சு பொறிப்பு திறன், குஞ்சு பொறிப்பு திறன் நல்லா இருக்குது.
80 100 முட்டை வச்சா 75 குஞ்சு இல்லை 80 குஞ்சு வந்துடுதுங்க. வந்துடுதுங்க.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க. தீவனம் வந்து குஞ்சு இந்த ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு வரைக்கும் குஞ்சு தீவனம் தான் வைக்கிறீங்க. குஞ்சு தீவனம் வந்து
ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் தேவை கொடுக்குறேங்க.
ஒரு மாதம் வரைக்கும் குஞ்சு தீவனம் தான் வைக்கிறீங்க.
ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் பராமரிக்கிறோம். ஒரு மாதம் வரைக்கும் குஞ்சு இருக்கிறது நீங்கள் எல்லாம் வந்து டெலிவரி ஆயிருதுங்க.
ம் ம். ஆனால் இப்போ இந்த ப்ரூடிங் போடுவாங்களா, வெப்பம் கொடுப்பாங்கல்ல, இப்போ ஒரு நாள் குஞ்சுலேருந்து இப்போ நைட்டு போடணுமா எத்தனை நாளைக்கு வந்து நீங்கள் வெப்பம் கொடுப்பீங்க?
ஆமாங்கண்ணா.
இல்லை அதுக்கப்புறம் நைட்டு மட்டும் எத்தனை நாளைக்கு கொடுப்பீங்க?
ஒரு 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 குஞ்சுக்கு ஒரு வாட்ஸ் கணக்கில் இப்போ 100 குஞ்சு இருந்தால் 100 வாட்ஸ் பல்பு போடணுங்க.
100 வாட்ஸ் பல்பு வந்து தொங்க விடணும்.
ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளோ அடி உயரத்தை தொங்க விடணுண்ணே?
அது வந்து ஒரு 3/4 அடி உயரத்தை தொங்க விடலாங்கண்ணா.
தரையிலேருந்து குஞ்சுலேருந்து 3/4 அடி உயரத்தை பல்பு போடணும்.
அடி 3/4 அடி உயரத்தை தொங்க விடலாங்க.
ஓ சரிங்கண்ணே.
ஒரு வாரத்துக்கு வந்து நைட்டு பகல் கம்பல்சரி போடணுங்க.
ஒரு வாரத்துக்கு நைட்டு மட்டும் லைட் இருக்கணும்.
ஆமாம். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு வந்து நைட்டு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு போட்டு காலையில் ஒரு 7 மணிக்கு ஆஃப் பண்ணிடலாங்க.
ம். ஓ, ஒரு வாரம் கழிச்சுன்னா பகல் லைட்டு போட்டது நைட்டு மட்டும் போட்டால் போதுமானது.
நைட்டு மட்டும் போட்டால் போதுங்க.
இப்போ என்ன தண்ணி வச்சுருங்க, இற வச்சுருங்க, இந்த பல்பு போட்டுறோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இதுகள் இருந்தாலே போதுமா? அந்த கோழி குஞ்சில் வந்து காப்பாற்றிடலாமா?
இது நல்லா வந்து இடத்த சுத்தமாக வச்சுக்கணுங்கண்ணா.
இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டே இருக்கணுமா?
ஆமாம் ஆமாம். டெய்லி வந்து சுத்தமாக வச்சுருக்கணுங்க.
ம்.
தண்ணி வந்து நல்லா கொதிக்க காய வச்சு ஆற வச்சு கொடுக்கணுங்க.
தண்ணி வந்து கொதித்து காய வச்சு ஆற வச்ச தண்ணியிலே வந்து கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ம்
அப்புறம் வந்து உங்களுக்கு இடையில மஞ்சத்தூள், இதே மாதிரி வேப்பங்கொழுந்து நல்லா அரைச்சி ஒரு கஷாயமாக கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குஞ்சுகளுக்கு முதல் வச்சு ஆகும்.
ஓ! வேப்ப இலையும், மஞ்சளையும் கலந்து அரைச்சு தண்ணி கலந்து விடலாம்.
ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
ஓ, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உருவாக்கும்.
கருப்பட்டி தண்ணி வந்து நல்லா வந்து இம்யூனிட்டி பவர், நல்லா பசி எடுக்குங்க.
ஓ! கருப்பட்டி தண்ணி நல்லா பசி எடுக்கும்.
ஆமாங்க.
ம்.
அப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு 7 நாளை வந்து ஐபிடி ஓட்டுறோங்க. ஃபஸ்ட்டு வந்து F1 போட்டுறோம்.
ம். ம்.
கட் பண்ணிடுங்க ஒரு நிமிஷம்.
ம். சரி. இல்ல, அந்த லாஸ்ட்டா உள்ள பார்த்துட்டேன் கடைசியா.
140. ஏன்னா நமக்கு அதுக்கு கம்மியாக நம்ம பண்ண முடியாதுங்க. முட்டையே வந்து நமக்கு தரமான சர்ச் பண்ணி பாருங்க. எவ்வளோ அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாம் டே ஓல்டு 90 ரூபாய்க்கு சொல்கிறாங்க, 80 ரூபாய்க்கு சொல்கிறாங்க, 70 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. முட்டை பார்த்தாலும் 45 ரூபா ஒரு முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டை வந்து 40 ரூபா, 45 ரூபா சொல்கிறாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு மார்ஜின் வச்சு பண்ணுறது இல்லைங்க. போதும் ஓரளவுக்கு நமக்கு வந்து இருக்கிறத வந்து நம்ம யூஸ் பண்ணால் போதும்.